மாஸ்கா விழாவுக்கு ஆறு நாளுக்கு முன்பு பிரத்தானியாவுக்கு சென்றார் அங்குதான் லாசரை உயர்த்தெழச் செய்தார் அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது மார்த்தா உணவு பரிமாறினார் பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார் மரியா லாமிச்சை என்னும் கலப்பற்ற விலையுயர்ந்த நறுமண தைலம் ஏறக்குறைய முன்னூற்று இருபது கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடிகளில் பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார் தைலத்தின் நறுமணம் வீடெங்கும் கமழ்ந்தது இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவனுமான யூதாசி ஸ்காரியோத்து இந்த தைலத்தை முன்னூறு தெனாரியத்துக்கு விற்று அப்பணத்தை கொடுத்திருக்கக் கூடாதா என்று கேட்டான் ஏழைகள் அக்கறையினால் அல்ல மாறாக அவன் ஒரு இருந்ததால்தான் இப்படி கேட்டான் பணப்பை அவனிடம் இருந்தது அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வதுண்டு அப்போது இயேசு மரியாவை தடுக்காதீர்கள் என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும் ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள் ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்க போவதில்லை என்றார் இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருந்திரளாய் வந்தார்கள் அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டுமல்ல அவர் உயிர்த்தெழ செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள் ஆதலால் தலைமை குருக்கள் லாசரையும் கொன்றுவிட திட்டமிட்டார்கள் ஏனெனில் லாசரின் காரணமாக யூதர்களிடமிருந்து பலர் விலகி இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர்